அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் எடுத்துக்கிட்டு ஸ்லைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி, அதோட ஒரு 3 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி அது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தேவைன்னா உப்பு போடுங்க. கருவாடுலேயே உப்பு இருக்கும். அந்த வெங்காயத்துக்காண்டி உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். அதுக்கப்புறமேட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடையும் எடுத்து நல்லா அந்த வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த பூண்டு ஸ்மெல்லாம் சூப்பராக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வதங்கி வந்துடும். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருந்துச்சு. நான் அதை வந்து சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட்டு, சாம்பார் சோறை வச்சு கருவாடு தொக்கு வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.